கைஸ் வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து ஒயிட் சிக்கன் பிரியாணி செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு 4 தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறம் 2 எலுமிச்சப்பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி போடுறது பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் தயிர் 100 கிராம். இது வந்து தேங்காய் பால், சரியா? தேங்காவை எடுத்து பால் செஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்ட்டு உங்களுக்கு நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து நான் நெய் போடுறேன். நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நான் நிறைய ஆயில் சேர்க்கலை, நம்ம நெய்யில் இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருக்கு. பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டை போடலாம், சரியா? பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் அன்னாச்சி பூ, நான் ஒரு 4-5 கிராம்பு, அப்புறம் ஒரு 4 ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் போட்டால் தான் பிரியாணி செமையாக இருக்கும். அப்புறம் 2 பிரியாணி இலை, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து மசாலா எதுவுமே சேர்க்கலை, அதனால் பச்சை மிளகா 2 போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் வந்து உங்களுக்கு வந்து நான் 1 கிலோ அரிசிக்கு எடுத்துருக்கிறேன், சரியா? 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நான் வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணி. அப்புறம் நல்லா கிண்ட வேண்டியதான். நல்லா வந்து நல்லா வெங்காயம் வதங்கணும், சரியா? நான் வந்து பச்சை மிளகா கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு உரப்பு சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உரப்புக்கு தேவை போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும், நல்லா பொன்னிறமாக வேக விடணும், சரியா? பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், ஓகேவா? இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பொடியும் போடக்கூடாதோ, சரிங்களா? இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரே டைமில் சட்டியில் பிடிச்சிடக்கூடாது, அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க, ஓகேவா? இஞ்சி பூண்டு வாசனை வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வாங்க தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு 2 செகண்டு வேகட்டும்.
அப்புறம் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். ஓகேவா? தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து 100 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சிலவங்களுக்கு தயிர் போட்டால் பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. தயிர் எதுக்கு சேர்க்கோம் அப்படின்னா நம்ம சிக்கன் வந்து சூடு உடம்புக்கு, அதனால் நம்ம தயிர் சேர்க்கோம். ஓகேவா? புதினா போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை தேவையான அளவு மல்லி இலை போட்டுக்கோங்கப்பா. சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான் கொஞ்சம் நேரம். நல்லா உப்பு பிடிக்கட்டும். கொஞ்ச நேரம் வேகட்டும். எடுத்துட்டு உடனே கட் பண்ணிடு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சரியா?
நம்ம வந்து இது தேங்காய் பால்லே நம்ம வந்து செய்கிறோம். எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும். ஓகேவா? வந்து நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸுக்கு தான் நான் வந்து அரிசி அளந்துருக்கேன். சரியா? நம்ம வந்து இந்த கிளாஸில் அளக்கும் போது இந்த கிளாஸ்லேயே நீங்கள் அளந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. வச்சுட்டு நம்ம அரிசி போடலாம். சரியா? அரிசி வேணால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணிலாம் கரெக்டாக இருக்கணும்ல, அதனால் ஊற வச்சுட்டேன். இப்போ அரிசி போட்டாச்சு. ஓகேவா? இனிமேல் இதோட மிச்ச வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.